அரசு இது எல்லாம் வந்து ரொம்ப மேம்போக்காக விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதா வந்து நம்முடைய ஆதங்கமெல்லாம். அவனை வந்து நான் திரும்ப திரும்ப வந்து நம்ம Jayalalithaa வை ஏன் சொல்ல வேண்டியிருக்குன்னா, Jayalalithaa எப்படின்னா நீதிமன்ற ஆணை வரணும், அல்லது எல்லாம் சரியான ப்ரொசீஜர் படி நடக்கணும், அல்லது இவனை கைது பண்ணிட்டா பெரிய சென்சேஷன் உருவாயிடும், ஏதாவது நடந்துடும், இப்படியெல்லாம் யோசிக்கிற ஆளே கிடையாது Jayalalithaa. அவங்க ஈகோவை டச் பண்ணிட்டீங்களா, அல்லது அவங்களோட மோதல் போக்குவரத்துன்னு வருதா, அல்லது இவன் வந்து நமக்கு தேவையில்லாத ஒரு ஆணி அப்படின்னு தெரியுதா, தூக்குடா ஃபஸ்ட்டு அப்படிங்கிறது தான் வந்து Jayalalithaa வுடைய மனப்பான்மை. Sankaracharya இல்லைன்னா தூக்குவாங்களா யாராவது? யோசிச்சு பாருங்க. கலைஞராக இருந்திருந்தா Sankaracharya கைது பண்ணியிருப்பாரா? ஆனால் Jayalalithaa நினைச்ச நேரத்தில், அதாவது சங்கரராமன் கொலை, இந்த கொலையினுடைய தொடர்ச்சி யாருன்னு வருது, அங்கே போய் சங்கரமடத்தில் முடியுது, டான்னு தூக்கு, அப்படியே அரெஸ்ட் பண்ணு, எதை பற்றியும் கவலைப்படல. நான் இந்த நாட்டில் இருக்கிற உயர்ந்த பீடத்தில் இருக்கிற நீதிபதிகளிலிருந்து, உச்ச நீதிமன்ற நீதிபதிகளிலிருந்து பெரிய பெரிய மடாதிபதிகள், தலைவர்கள் அவ்வளவு பேரும் Jayalalithaa வுக்கு நெருக்கடி தராங்க. Jayalalithaa கிட்ட ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க, கண்டிக்கிறாங்க, கடுமையான ஒரு இதெல்லாம் பண்ணுறாங்க. அவங்க எதையுமே காதில் வாங்கலை. நான் கைது பண்ணால் கைது பண்ணது தான், அது எவனா இருந்தாலும் சரி, அரெஸ்ட் பண்ணி தூக்கின்னு போகணும் அப்படின்னு தூக்கின்னு போய் ஜெயிலில் தள்ளினாங்க, சிறையில் வச்சாங்க. அவன் கேட்ட எந்த கண்டிஷனையும் வந்து நிறைவேற்றவே இல்லை. நீ என்ன உத்தரவு போடுறது, நீ எப்பேற்பட்ட Sankaracharya வனா இருந்துட்டு போய் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் சிஎம், இந்த நாட்டோட சிஎம், நான் சொன்னா நான் சொன்னது தான் நடக்கணும் அப்படி வந்து அவங்க அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. அதுதான் நடந்திருக்கும். இவன் எப்பேற்பட்ட நடிகன் இருந்தா எனக்கு என்ன, 41 பேர் சாவ நீ தானே காரணம், போகல. டப்பு டப்பு டப்புன்னு அடுத்தடுத்தடுத்து நிர்வாகிகள் மொத்த பேர் தூக்கி உள்ள கட்சியை வந்து அப்படி ஒரு பேரை அவனும் சொல்ல முடியாத அளவுக்கு பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த டிவிகே டிவிகே டிவிக்கிறன்றான இதை சொல்ல முடியாத அளவுக்கு பண்ணிப்பாங்க Jayalalithaa இருந்தா இந்த 20 நாட்களுக்குள்ள. அதுக்கப்புறம் அவன் நீதிமன்றத்துக்கு போவான், உச்ச நீதிமன்றம், முன்னும் இங்கே இருக்கிற மோடி, அமித்ஷா, இந்த சங்கி கும்பல், இவங்க அத்தனை பேர் கையில் காலில் விழுந்து ரெக்கமெண்டேஷன் பிடிச்சி ஏதோ ஒன்று பண்ணி பெயில் மூவ் பண்ணி பெயில் வாங்கிட்டு வந்து நிற்பான். அவன் பெயில் வாங்கிட்டு வந்து நிற்கிறதுக்குள்ள அவன் கதையை முடிச்சுட்டு இருக்கான். அவன் அரசியல் எதிர்காலமே வந்து என்ன கேள்விக்குறியில இருந்த இடம் தெரியாமல் வந்து தரையோடு அதை வந்து தேய்ச்சிட்டு இருக்கும் அந்த அம்மா. அதைத்தான் செய்யலையேன்ற வருத்தம் இருக்கு. இவர் அளவுக்கு அதிகமான ஒரு அந்த ஜென்டில்னஸ், ரொம்ப ரொம்ப நேர்மையான பெருந்தன்மை, இதெல்லாம் வந்து MK Stalin காமிச்சிட்டாரு. ஆனால் Jayalalithaa வாக இருந்திருந்தால் இந்த Jayendirar கேஸை நீங்கள் யோசிச்சு பாருங்க. இதே போல் பல